வணக்கம். திருமழபாடி கொள்ளிடம் ஆற்றில் ஆண்டுதோறும் காணும் பொங்கலை முன்னிட்டு பட்டம் விடும் நிகழ்ச்சியில் இளைஞர்கள், புதுமண தம்பதிகள், குழந்தைகள் கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமழபாடி கொள்ளிடம் ஆற்றில் ஆண்டுதோறும் காணும் பொங்கலை முன்னிட்டு பட்டம் விடும் நிகழ்ச்சி கோலாகலமாக சிறுவர்கள் முதல் இளைஞர்கள், புதுமண தம்பதிகள் உள்ளிட்ட பல ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சிக்கு வரும் குழந்தைகள் உள்ளிட்ட அனைவரும் தங்களது வீடுகளில் தயார் செய்து கொண்டு வரும் தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், சாம்பார் சாதம், சர்க்கரை பொங்கல், காய்கறி பிரியாணி உள்ளிட்ட சாதங்களும் கொண்டைக்கடலை, சுண்டல், தட்டைப்பயிர், பாசிப்பயிர், நிலக்கடலை அவித்தும் வறுத்த நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அவல், வெல்லம் பொரி உள்ளிட்ட பாரம்பரிய தின்பண்டங்களையும் பலருக்கு கொடுத்து மகிழ்கின்றனர். அதேபோல புதினா, மல்லிக்கீரை, தேங்காய் பயன்படுத்தி சட்னி துவையல் செய்து சாத வகைகளுக்கு தொட்டுக்கொண்டு சாப்பிடுவதும், தென்னை வாழை இலை, பாக்கு மட்டை தட்டு உள்ளிட்ட சூழலுக்கு ஏற்ற பொருட்களை பயன்படுத்தி உணவருந்துவதும் தொடர் நிகழ்வாக திருமழபாடி கொள்ளிடம் ஆற்றில் ஆண்டுதோறும் காணும் பொங்கல் அன்று நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்வில் நீண்ட கால நட்புகள், உறவுகள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டு அன்பையும் பரிமாறிக்கொள்வதோடு உணவையும் பரிமாறிக்கொள்கின்றனர். வாய்ப்பினை இந்நிகழ்வுக்கு தருவதாக கூறுகின்றனர். இந்நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திருமலாபடியை சுற்றியுள்ள கிராமங்களான கீழ கவட்டாங்குறிச்சி, பாலியபாடி, அன்னிமங்கலம், அரமனைக்குறிச்சி, மேட்டுத்தெரு, கன்றாய்த்தம், புதுக்கோட்டை, இலந்தைக்குடம், குளமாணிக்கம், செம்பியக்குடி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொள்ளும் அரிய நிகழ்வாக திருமழபாடி கொள்ளிடம் ஆற்றில் ஆண்டுதோறும் கூடும் காணும் பொங்கல் பட்டம் விடும் நிகழ்வு மாலை நேரத்தில் 4 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை நடைபெற்று வருகிறது என்பது கூடுதல் தகவல் என்கின்றனர் இப்பகுதியை சேர்ந்த மூத்த குடிமக்கள். 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறும் பட்டம் விடும் நிகழ்வு. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தமிழருக்கு 3 நாள் பொங்கல், போகி, சூரிய பொங்கல், கன்னி பொங்கல், மாடுபிடி பொங்கல், 4 நாட்கள் பொங்கல் விழா கொண்டாடுகிறார்கள். இப்பொழுது எல்லாம் முடிந்துவிட்டு ஆற்றுக்கு வந்து சிறு பிள்ளைகள் பட்டமும் பெண்கள் கோலம் கும்மி ஆட்டங்கள் ஆடுகிறார்கள். விழா முடிந்த பிறகு உணவு அருந்துவார்கள். கட்டிச்சோறு கட்டி வந்து உணவு அருந்தி கரும்பு தின்றுவிட்டு மக்கள் சந்தோஷமாக வீடு செல்வார்கள். இதுதான் பொங்கலுடைய சிறப்பு. இந்த பட்டம் விடுறது, ஆற்றுக்கு வர்றது ஒரு 100 ஆண்டு காலமாக ஆற்று கொள்ளக்கரையில் நடந்து வருகிறது. எல்லா ஊர் மக்களும் இங்கே சாயந்தர நேரத்தில் சந்திக்க வாய்ப்பு.
திருமழபாடி கிராமம். திருமழபாடி கிராமத்தில் வசித்து வர்றோம். இந்த 3 நாள் பொங்கல், இந்த 3ஆம் நாள் பொங்கல் காணும் விளையாட்டு பொங்கலுங்கிறப்போ நாங்கள் மாடெல்லாம் விட்டுட்டு நிறையா எல்லோரும் கொள்ளிடத்துக்கு சுற்று வட்ட கிராமத்தில் இருக்கிறவங்களும் எங்கள் ஊர் உள்ள கிராமத்தில் இருக்கிறவங்களும் வருவாங்க. நாங்கள் எல்லோரும் போய் அங்கே பட்டம் விடுவோம் ஆற்றுல. இது நிறைய பட்டங்கள் இருக்கும், அதில் போட்டியும் இருக்கும். உயரத்தில் போகணும், கீழே வரணும் அப்படின்லாம் நிறையா பேர் இதை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் உறவினர்கள் எங்கள் சகோதரர்கள் மற்றவங்கெல்லாம் கொள்ளிடத்துக்கு வருவாங்க. எல்லோரும் வெளியில் வேலையில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அவங்கள பார்த்து நாங்கள் பேசி பழகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு. சொந்த பந்தத்தை இல்லாமல் மற்ற நண்பர்கள்லாம் நிறையா பேர் வெளியில் இருக்கிறாங்க. வெளியிலேருந்து வந்தவங்களோட நாங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறப்போ ஒரு கருத்து, ஒரு சந்தோஷத்தை பரிமாறிக்குவோம்.